டைனோசர்கள் பூமியிலிருந்து அழிந்து 6 கோடி ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அதற்கு முன்பே பூமியில் தோன்றி இன்று வரை நம்முடன் வாழும் உயிரினம் எறும்புகள்தான். கிட்டத்தட்ட 13 கோடி ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எறும்புகளில் 10,000க்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. வெப்பமான பகுதிகளில் இவை கூட்டம் கூட்டமாக வாழும் தன்மை கொண்டவைகள். எறும்புகள் பொதுவாக 45 முதல் 60 நாட்கள் வரை உயிர் வாழக்கூடியது. இதிலும் கருப்பு பெண் எறும்பு என்ற வகை இன எறும்புகள் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் என்று பிரிட்டானியா ஆய்வு தெரிவிக்கின்றது. இதன் கால்கள் மிக மிக வலுவானவை, மிக வேகமாக இயங்கக்கூடியவை. ஒரு மனிதன் ஓடக்கூடிய வேகத்தில் இது ஓடக்கூடியது. அதன் உருவத்தோடு ஒப்பிடும்போது இது அதிபயங்கரமான மின்னல் வேகம். அதே போல தனது எடையை போல் 20 மடங்கு கூடுதலான எடையை அசால்ட்டாக தூக்கிச் செல்லக்கூடியது. இதனோடு ஒப்பிட்டால் 50 கிலோ எடை கொண்ட ஒரு மனிதன் 1000 கிலோ எடையை தூக்கி கொண்டு ஓட வேண்டும். இது நடக்கிற காரியமா? எறும்புகள் 6 வண்ணங்களில் காணப்படுகின்றன. பச்சை, சிவப்பு, பழுப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பிரவுன் வண்ணங்களில் இவை இருக்கின்றன. எறும்புகளால் திட உணவுகளை உண்ண இயலாது. அதிலிருந்து ஜூஸாக பிரித்து எடுத்துதான் உண்ணும். எறும்புகளின் தலையில் காணப்படும் நீட்சிகளின் மூலமாக தான் தொடு உணர்வு மற்றும் வாசனையை இவை உணரும். எறும்புகள் சராசரியாக 2 முதல் 7 மில்லிமீட்டர் வரை வளரக்கூடியது. ஆனால் கார்பெண்டர் என்ற வகை எறும்பு இனம் சுமார் 1 அங்குலம் வரை வளரக்கூடியது. எறும்புகளுக்கு 2 வயிறுகள் காணப்படும். ஒரு வயிற்றில் தனக்கு தேவையான உணவுகளையும் மற்றொரு வயிற்றில் பிற எறும்புகளுக்கு தேவையான உணவுகளையும் எடுத்துச் செல்லும். பூச்சி இனங்களில் எறும்புகளுக்கு தான் அதிக மூளை உள்ளது. சில எறும்புகள் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் தூங்கக்கூடியவை. ராணி எறும்புகள் பிறக்கும் போது இறக்கையுடன் தான் பிறக்கும். ஆனால் அவை புதிய எறும்பு கூட்டத்திற்கு தலைவியாகும் பொழுது அந்த இறக்கைகள் இல்லாமல் போகும். ஸ்லேவ் மேக்கர் என்ற அடிமைகளை உருவாக்கும் எறும்புகள் கூட்டினை சுற்றி பாதுகாவல் செய்யும். மற்ற எதிரி எறும்புகள் வந்து கூட்டில் உள்ள குஞ்சு எறும்புகளை திருடி செல்லாமல் பார்த்து கொள்ளும். பின்னர் வளர்ந்த எறும்புகளை அடிமையாக்கும். இவைதான் வேலை செய்யக்கூடியவை. ஒரு எறும்பு கூட்டில் சுமார் 7 லட்சம் எறும்புகள் இருக்கும். இந்த பூமியில் தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிடும் ஆற்றல் இரண்டே இரண்டு உயிரினங்களுக்கு மட்டுமே உண்டு. ஒன்று மனிதன், மற்றொன்று எறும்பு. சில சமயம் எறும்புகள் சிறிய இலைகளை தூக்கி கொண்டு போவதை பார்த்திருப்போம். அவைகள் லீஃப் கட்டர் என்ற எறும்பு வகைகளை சேர்ந்தவைகள். இந்த எறும்புகள் இலைகளை சின்ன சின்னதாக கத்தரித்து எடுத்து வந்து தனது கூட்டுக்குள் அடுக்கி வைத்துவிடும்.
சில நாட்கள் கழித்து அந்த இலைகளில் ஒரு வகையான பூஞ்சைகள் வளரும். அவற்றை எறும்புகள் உணவாக உட்கொள்ளும். இது எறும்புகள் செய்யும் விவசாயம். அந்த இலைகள் காய்ந்த பின் அவற்றை வேலைக்கார எறும்புகள் வெளியே எடுத்து போட்டுவிடும். பின் மீண்டும் புதிதாக வெட்டிய இலைகளை கொண்டு வந்து வைக்கும். அதில் வளரும் பூஞ்சைகளை தான் உண்ணும். இப்படி தனக்கு தேவையான உணவை தானே விவசாயம் செய்து உண்ணும் உயிரினம்தான் எறும்புகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.